பிரசங்கியார்களை ஆண்டவர் நம்முடைய தேசத்தில் எழுப்பியிருக்கிறார். பாட்டுக்கு குறைவில்லை, பிரசங்கங்களுக்கு குறைவில்லை, ஜபங்களுக்கு குறைவில்லை, எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் நம்முடைய இந்திய சபைகளில் இந்த நாட்களில் அதிகமான ஒரு சவாலாக இருக்கிற காரியம் என்று கூட சொல்லலாம். அதில் இந்த மொழி, அதுக்கப்புறம் இந்த ஜாதி பிரச்சனை, அதுக்கப்புறம் இந்த டௌரி, இவைகள் மத்தியில் தான் நீங்களும் ஊழியத்தை கட்டி எழுப்பியிருக்கிறீங்க. இவைகள் மத்தியில் நீங்கள் எப்படி இவைகளை சமாளித்து வந்தீங்க? அதே போல் இதை குறித்து உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
சபைகளில் இந்த பிரச்சனைகள் இருக்குது. இது எப்போ பிரச்சனையாக வரும்னு கேட்டிங்கன்னா, பாஸ்டர் இந்த பிரச்சனைக்குள்ளே வரும்போது தான் பிரச்சனையாக வரும்.
ம்.
என்னை பொறுத்தவரையில் உலகம் ஜாதின்னு வச்சிருக்கு. இந்த அநேக ஜாதிகளுடைய கூட்டு தான் ஒரு சர்ச். ஒரு சபைன்னு சொன்னால் ஒரே ஜாதிக்கு இல்லை, எல்லா ஜாதியும் ஒன்றா உட்காரணும், எல்லா பாஷைக்காரர்களும் ஒன்றா உட்காரணும். சகல ஜாதிகளும் சகல பாஷைகளும் ஒரே சரீரம் என்கிற உணர்வுக்குள்ள வரணும். அவ்வளோ உலக பிரகாரமாக நம்ம வேறு ஜாதியில் பிறந்திருக்கலாம், ஆனால் நாம் எல்லாரும் ஒரு தகப்பனுடைய பிள்ளைகள்ங்கிற ஒரு தரிசனம் நடத்துகிற போதகனுக்கு இல்லாட்டா இது ஆபத்து. இதை ஜனங்கள் சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவாங்க, எந்த பக்கம் சாயிறாருங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க. நம்முடைய இருதயத்தில் அந்த விதமான பாகுபாடு இல்லை அப்படிங்கிறத கர்த்தர் அறிஞ்சாதான் கர்த்தர் நமக்கு பல ஜாதி மக்களை கொண்டு வருவார். நம்ம ஊழியர்களே நாம் என்ன ஜாதி, நாம் என்ன இடம் அப்படின்னு நாம் நினச்சிட்டு நாம் அதுக்கு பாகுபாடு காட்டணும் அப்படின்னு உண்டானால் கர்த்தர் நம்ம நம்பி தரவே மாட்டார். இந்த விஷயத்தில் ஆரம்பத்தில் இருந்து நான் மிக கவனமாக இருக்கேன். கவனமாக இருக்கிற மாத்திரம் இல்லை, அது ஏன் சுபாவமாகவே மாறிடுச்சு. இந்த 47 வருஷ அனுபவத்தில் நான் சபையிலே சேலஞ்சாக பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நான் ஏதாவது ஒரு ஜாதிக்கு நான் சப்போர்ட் பண்ணினேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் இப்போவே அந்த ஜிப்பாவை கழுத்துக்கு வச்சுட்டு போயிடுறேன். எனக்கு பிள்ளைகள் பிறந்த போது கூட என் பிள்ளைகள் என்ன ஜாதின்னு கண்டுபிடிச்சிடக்கூடாதுங்கிறக்காக அவங்க சர்டிஃபிகேட்டில் அந்த ஜாதியை போட மறுத்தேன். ஜாதியை நான் போடலை.
என்னுடைய மனைவியை நான் தேடின வேளையில கூட நான் தேவ சித்தத்தை தேடினே தவிர என் ஜாதியில தான் வேணும்னு நான் கேட்கல. சிலர்லாம் வருவாங்க, உங்கள் மனைவிக்கு எந்த ஊர்னு கேட்பாங்க. அவங்க திருச்சின்னு மூஞ்சி சுழிச்சுக்குவாங்க. தெரியும், ஊழியக்காரர்களே சுழிச்சுக்கிட்டு எனக்கு தெரியும். I don't care, நான் அதை பற்றி கவலை இல்லை. என் பிள்ளைகள் சர்டிஃபிகேட் பதிஞ்ச போது கூட என் ஆசிரியர் பிரின்ஸ்பால் மிஸ்டர் டேவிட் என்கிட்ட பல முறை கூப்பிட்டு, பாஸ்டர் உங்கள் ஜாதியை மெயின்டைன் பண்ணுங்கள், நீங்கள் பேக்வேர்டு கம்யூனிட்டியில் என்ன வந்தீங்கன்னா பிள்ளைங்களுடைய வருங்கால படிப்பு நல்லாயிருக்கும். நான் அவர்கிட்ட ஒரே வார்த்தை சொன்னேன், என் பிள்ளைங்க வருங்காலத்தில் படிக்கிறாங்களா படிக்கலையாங்கிறது இல்லை, என் பிள்ளைங்க தேவ பிள்ளைங்களாக இருக்கணும், அவ்வளோதான். நான் I am a Christian. எல்லாரோட சர்டிஃபிகேட்லேயும் இந்தியன் கிறிஸ்டியன். 10th வரும்போது கூட என்னை கூப்பிட்டு, இப்போவாது யோசிங்க, பிள்ளைங்க வந்து வருங்காலம் கெட்டு போயிடும், நீங்கள் அந்த ஜாதியை மெயின்டைன் பண்ணுங்க. அவனுக்கு ஜாதியே தெரியக்கூடாது. ஜாதியே இல்லை சார், நான் ஒன்லி இந்தியன் கிறிஸ்டியன். என் பிள்ளைங்க கிறிஸ்தவங்களாக வளரணும், அவ்வளோதான் சார். அங்கே படிக்கிற டீச்சர்ஸை என் வீட்டுக்கு அனுப்பி இந்த ஃபார்வேர்டு கம்யூனிட்டின்னு போட்டால் பிள்ளைங்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும், அவருக்கு தெரிய மாட்டேங்குது, சொல்லுங்க. அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க, ஆண்டவரே என்ன சகல ஜாதிகளிலும் மேன்மையாக வைப்பேன்னு.
ஆமென்.
ஆண்டவர் என்ன மேன்மையான ஜாதியாக மாற்றி இருக்கும்போது நான் ஏன் பேக்வேர்டு கம்யூனிட்டின்னு என் சர்டிஃபிகேட்டில் போடணும்? நான் போட மாட்டேன். I am a forward community, நான் கிறிஸ்டியன், போட மாட்டேன். ஆனால் ஆண்டவர் நீங்களே பார்க்குறீங்க, என் பிள்ளைங்க எல்லாரும் உலக பிரகாரமாக நல்ல ஹையர் எஜுகேஷனில் படிச்சிருக்காங்க. அவங்களுடைய திருமண காரியங்கள் வரும்போதும் ஆண்டவர் கிருபையினால நான் எந்த ஜாதியும் பார்க்கல. நான் தைரியமாக சொல்லுவேன், 5 பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணேன். 2வது வீட்டுக்கு போய் நான் டீ குடித்ததில்லை.
ம்
ஒரே பொண்ணை பார்த்தோம், ஒரே பொண்ணு தான். 5 பிள்ளைகளை கல்யாணம் பண்ணியிருக்கேன். எனக்கு 5 மருமக்கள் மாதிரி இருக்கிறாங்கன்னு சொல்கிறத விட நான் பெற்றது 5, என் வீட்டுக்கு வந்தது 5. எங்களுக்கு பிள்ளைகள் யாருக்குமே என்ன ஜாதின்னு தெரியாது, நாங்கள் பார்த்ததில்லை, கேட்டதில்லை. அதே மாதிரி நான் வந்து யார்கிட்டையும் டவுரி வாங்கினதில்லை, நான் டவுரி கேட்டதும் இல்லை. அப்போ நம்ம வாங்கலைன்னு ஜனங்களுக்கு தெரியும்ல. ஊழியக்காரன் போய் ஜாதி பார்த்துட்டு டவுரி வாங்கிக்கிட்டு நீங்கள் அதில் மாதிரி இல்லைன்னா நான் பேசவும் முடியாது.
ம்
ஜனங்களுக்கு அப்படி தான் இருப்பாங்க, போதகன் எப்படி அப்படி இருப்பாங்க. எங்கள் சபையில் மோஸ்ட்லி நான் பார்த்துருக்கேன், யாரும் அதிகமாக இந்த பாவத்துக்குள்ளே ஆகலை. ஏதோ ஒரு சிலர் இருக்காங்க, இல்லைன்னு நான் சொல்ல முடியாது. சிலர்லாம் ஜாதியை சொல்லிக்கிட்டு கல்யாணம் பண்ணாமலே இருக்காங்க. பட் எங்கள் சபைக்குள்ள அந்த பிரச்சனையாக அது வந்ததில்லை. டவரிக்கு விரோதமாக நான் வந்து தைரியமாக பேசுகிறேன்.
டவுரி வாங்கக்கூடாது, தப்பு. நான் ஒரு முறை ஒரு பிரசங்கம் பண்ணேன், அநியாயமாக நான் வாங்கிறது உண்டானால் நான் நாலத்தனையாக திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னு சகே சொன்னான். அந்த நான் பிரசங்கம் பண்ணிட்டு வந்துட்டேன். ஒரு தம்பி அன்று முந்தின நாள் என்கேஜ்மெண்ட் நடந்திருக்கு. அவன் டவுரி வாங்கின டவுரி அன்றைக்கு கொண்டு மாமனார்கிட்ட கொடுத்துட்டு, நான் டவுரி வாங்கின தப்பு, இது அநியாயமாக நான் வாங்கினது, இந்த டவுரியை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட மன்னிப்பு கேட்டான். அப்போ நான் வாங்காமல் தான் நான் பேச முடியும். நான் வாங்கலை. என் பிள்ளைகளுக்கு நான் சொல்லி வளர்க்குறேன். ஒரு ஐஸ்வர்யவானுக்கு என்ன வேணுமோ அது எல்லாம் இந்த உலகத்தில் எனக்கு இருக்குது. ஆனால் ஒன்று கூட எங்கள் அப்பா சம்பாதிச்சதில்லை, எங்கள் மாமா தந்த டவுரியும் இல்லை, எங்கள் பிள்ளைங்களுக்கு அவங்க கொடுத்த டவுரியும் இல்லை. எங்கள் பிள்ளைங்களுக்கும் அதே பழக்கத்தில் நான் வச்சுருக்கேன். அதனால் பிரச்சனையாக சபைக்குள்ளே வந்ததில்லை.
வந்ததில்லை.
வேணுமானா குடும்பங்களில் வந்திருக்கலாம், அவங்க குடும்பத்தில் டவுரியை பார்த்து பேசியிருப்பாங்க, வந்திருக்கும்.
ம்.
சபைக்குள்ள அந்த பிரச்சனை இது வரைக்கும் ஜாதி பிரச்சனை, அந்த பாகுபாடு நம்ம காட்டினா தானே ஆபத்து.
வந்ததில்லை. ஆமாம்.